இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இடர்கால நிலை காரணமாக தொடர்ச்சியாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் பலரும் எழுப்புகின்ற கேள்வி, இந்த தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் எங்கே, மக்களுடைய பிரதிநிதிகள் எங்கே, இப்படியான கேள்விகள் அதிகளவில் எழுப்பப்படுகிறது. ஆனால் பதிலை தேடுவது மிகப்பெரிய ஒரு இமாலய வினாவாக மாறி இருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். பலர் சமூக ஊடகங்களிலே தங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளை புகைப்படங்களை பதிவிட்டு காணவில்லை என்று பதிவிடுகிறார்கள். இப்படியான ஒரு அவல நிலைக்கு இந்த தமிழ் சமூகமும் வடக்கு கிழக்கும் மாறி இருக்கிறது. காரணம், நாங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய தலைமைகள் என்று மார்தட்டிக் கொள்ளுகின்றவர்களுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஓரிரண்டு தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் களத்திலே தெரிகிறார்கள். ஆனால் மற்றவர்கள் எங்கே என்ற கேள்விக்கான பதில் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. இப்படியான ஒரு நிலையில் ஒரு சிலருடைய கேள்வி, வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளை வெள்ளம் அடித்து கொண்டு போனதா என்றும் கேள்விகளை கேட்கிறார்கள். அப்படியான ஒரு நிலைமை காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கை பொறுத்தவரை முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, திருகோணமலை போன்ற மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த மக்களினுடைய இடர்கால பகுதியில் இந்த மக்களோடு தோள் தோள் தோளோடு தோள் நிற்க வேண்டிய மக்களுடைய பிரதிநிதிகள் எங்கே என்பதுதான் எங்கு மீளவும் மீளவும் எழக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. உண்மையில் ஒரு சில மக்கள் பிரதிநிதிகள் அந்த இடங்களிலே கள செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் இது போதுமானதாக இருக்கிறதா? காரணம் என்ன என்று கேட்டால், தேர்தல் காலங்களிலே மக்களுடைய வீடுகள் வீடுகளாக ஏறி இறங்குகின்றவர்கள், ஒவ்வொரு கிராமங்களையும் தரிசிக்கின்ற இந்த அரசியல்வாதிகள், மக்கள் இப்போது இடர் நிலையிலே இடைத்தங்கல் முகாம்களிலே இருக்கின்ற போது எத்தனை பேர் வந்து பார்த்தார்கள் என்ற கேள்வியும், இவர்களுக்கான உதவி எப்படி இருந்தது என்ற கேள்வியும் இருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கை பொறுத்தவரை பல நூறு அரசியல் கட்சிகளை கொண்டு வாக்குகளை பிரிப்பதற்காகவும் வாக்குகளை சேகரிப்பதற்காகவும் வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த பல நூறு அரசியல் கட்சிகளும் இணைந்து இந்த மக்களுக்கு என்ன செய்தது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், பொது அமைப்புகள், சிவில் நிறுவனங்கள் இப்படியானவை இணைந்து மக்களுக்கான இடர்கால நிவாரண பணிகளை மேற்கொள்கிறார்கள். மக்களினுடைய உண்மையான பிரச்சனையை பேச வேண்டிய, மக்களுக்காக உண்மையாக செயற்பட வேண்டிய மக்களுடைய பிரதிநிதிகளாக தங்களை மார்த்தட்டிக் கொள்ளுகின்ற, மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளமும் மற்றும் சலுகைகளையும் பெறுகின்ற இவர்கள் எங்கே போனார்கள் என்ற கேள்விக்கு யார் எங்கிருந்து பதிலை கொண்டு வருவது என்பது தெரியவில்லை. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அரசியல் தரப்புகள் வடக்கு கிழக்கிலே மிக பலமான ஒன்றாகவும் பலமான மக்கள் தொகையையும் எண்ணிக்கையையும் உறுப்பினர்களையும் கொண்ட அமைப்புகளாக காணப்படுகிறது. பிரதானமான அரசியல் தரப்புகள் தங்களுடைய தொண்டர்களை இடர்கால மீட்பு பணிகளுக்குள் உட்படுத்தி இருக்கலாம், இடர்கால நிவாரண பணிகளுக்கு உட்படுத்தி இருக்கலாம். அறிந்த வகையில் இதுவரை பொது அமைப்புகளும் சில தனிநபர்களும் இப்படியானவர்கள் தான் இந்த இடர்கால நிவாரண பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தங்களுடைய வீடுகளிலே இருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இடைத்தங்கல் முகாம்களிலே இருக்கக்கூடிய நிலையில் இவர்களுக்கான உணவு, உலருணவு, உடைகள் போன்ற பல்வேறு தேவைகள் இருக்கிறது. மக்களுடைய தேவைகளில் நீங்கள் எதனை நிறைவேற்றி இருக்கிறீர்கள்? உண்மையில் மக்களுக்கான அரசியல் அதிகாரத்தை நீங்கள் பெற்றுக் கொடுக்கிறீர்கள். ஒரு சிலர் சொல்லலாம், அரசியல் தரப்புகளினுடைய பணி அரசியல் ரீதியாக செயற்படுவது, அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்ய உழைப்பது என்பது. அப்படியாக நீங்கள் உழைப்பதாக மக்களுக்கு தெரியவில்லை என்று குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக மக்களுடைய ஆணையை பெறுகிறீர்கள், மக்களுக்கான சமஷ்டி தீர்வை பெற்றுத் தருவோம் என்று குறிப்பிடுகிறீர்கள். இன்னும் ஒரு பக்கமாக மக்களுக்கான அடையக்கூடிய அரசியல் தீர்வுகளுக்காக நகருவதாக சொல்லுகிறீர்கள். அந்த விடயங்களிலும் உங்களுடைய கவர்ச்சிகரமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய முன்னேற்பாடுகள் எதுவுமே இல்லை. இப்படி இருக்கிற போது மக்களுக்கு என்று ஒரு பிரச்சனை வருகிற போது அந்த மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கும் நீங்கள் இல்லை என்கின்ற போது மக்கள் ஏன் உங்களை தெரிவு செய்ய வேண்டும் என்ற கேள்விதான் மீளவும் மீளவும் எழுந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் சில விடயங்களை சொல்லியாக வேண்டும். உண்மைகள் கசக்கு செய்தாலும் உண்மைகள் பேசப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் நீங்கள் விமர்சிக்கின்ற, எங்களுடைய மக்களிடம் குறை சொல்லுகின்ற, அதாவது இலங்கையினுடைய தேசிய கட்சி ஒன்றுக்கு வாக்களித்திருக்கிறீர்கள் என எங்களுடைய மக்களை பார்த்து மீளவும் மீளவும் அரசியல் தரப்புகள் நேர்காணல்களில் வந்து குறை கூறுகின்ற நீங்கள் அவர்கள் வாக்களித்து அந்த பிரதிநிதிகள் செய்கின்ற அளவுக்காவது, ஆக குறைந்தது ஜேவிபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் களத்திலே இறங்கி செயற்படுகின்ற அளவுக்காவது நீங்கள் செயற்படுகிறீர்களா என்ற கேள்வி எங்கே எழுகிறது. ஆங்காங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை காணக்கூடியதாக இருந்தது. ஒரு இடைத்தங்கல் முகாமிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை காண முடிந்தது. அதை தாண்டி தமிழ் மக்களினுடைய அரசியல் பிரதிநிதித்துவங்களை வெளிப்படுத்தக்கூடிய உங்களில் யார் வெளிப்பட்டார்கள் என்ற கேள்வி எழுகிறது. உண்மையில் பிரதேச அலகுகளில் இருக்கக்கூடிய அரசியல் தரப்புகள், அதனுடைய உறுப்பினர்கள், கிராம மட்ட உறுப்பினர்கள், பிரதேச மட்ட உறுப்பினர்கள், இவர்கள் மக்களோடு இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. மக்களுக்கான இடர் தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள். ஆனால் பிரதான அரசியல் முகங்களாகவும் பிரதான அரசியல் துருப்புகளாகவும் தங்களை வெளிப்படுத்துகின்ற அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைமைகளும் தங்களை வெளிப்படையாக இந்த இடர்கால நிவாரணப் பணிகளுக்கும் இடர் மீட்பு பணிகளுக்கும் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை என்ற ஒரு ஆதங்கம் மக்கள் மனங்களில் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவேதான் மீளவும் மீளவும் மக்கள் கேட்கின்ற கேள்வி, நீங்கள் மக்களுக்காக மக்களுடைய வாக்குகளை பெற்றதை தவிர வேறு என்ன செய்திருக்கிறீர்கள் என்ற கேள்வி. இந்த மக்கள் உங்களுக்கு வாக்களித்ததை தவிர வேறு என்ன பாவம் செய்தார்கள் என்ற கேள்வியும் கேட்க வேண்டியதாக இருக்கிறது. உண்மையில் அரசியல் பிரதிநிதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மக்களுடைய பிரதிநிதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதனையும் தனி ஒரு பாடத்திட்டமாக உங்களுக்கு கற்பிக்க வேண்டிய தேவை இருப்பதாக மக்களில் சிலர் அங்கலாய்க்கிறார்கள். உண்மையை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மக்களுடைய பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் பேசுவதாக, மக்களுக்காக போராடுவதாக உண்மையை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த விவகாரத்தில் மக்களினுடைய மக்களுக்காக பேசுகிறேன் என தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடியவர், நாடு நாடாக சேர்ந்து மக்களுடைய பிரச்சனைக்காக நான் பேசி இருக்கிறேன், அதற்காக எனக்கு வழக்குகள் இருக்கிறது என நிதி திரட்டியவர்கள், இப்படியானவர்கள் எல்லாம் எங்கே போனார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. உண்மையில் வடக்கு மக்களினுடைய யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தென்னிலங்கையில் வெள்ளத்தில் சிக்கியிருப்பதாக காணொலி பதிவிடுகிறார் ராமநாதன் அர்ஜுனா. யாழ் மாவட்ட மக்களுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த வெள்ளம் ஏற்படுவதற்கு முதல் நாள் மாவீரர் நாளிலே வடமராட்சியிலே இருந்த நீங்கள் ஏன் தென்னிலங்கைக்கு சென்று மாட்டிக்கொண்டீர்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? இப்படியான பல கேள்விகளுக்கான பதிலை யார் பெற்றுக்கொள்வது, யாரிடமிருந்து தெரிந்து கொள்வது என்பதுதான் சந்தேகமாக இருக்கிறது. உண்மையில் வடக்கு கிழக்கினுடைய நிலவரம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் மிக மோசமாக வெள்ள அனர்த்தத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னமும் முல்லைத்தீவில் ஒரு சில மக்களுடைய காணிகளில் நீர் தேங்கி இருக்கிறது. மன்னாரை பொறுத்தவரை எண்பத்தி ஒன்றுக்கும் அதிகமான இடைத்தங்கல்கள் முகாம் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது. அங்கே பதினாறாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். திருகோணமலையில் மூதூர் பிரதேசம் முற்று முழுவதுமாக வெள்ள நீரிலே மூழ்கி இருக்கிறது. மக்கள் இடைத்தங்கல் முகாம்களிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கான உணவு, உடை, அடிப்படை தேவைகள், இப்படி நிறைய தேவைகள் இருக்கிறது. இந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்காக முன்னின்று நிவாரணப் பணிகளை முன்னெடுப்பதற்காக நீங்கள் எங்கே சென்றீர்கள் என்ற கேள்வியும் அரசியல் தரப்புகளையும் அரசியல் துருப்புகளையும் பார்த்து கேட்க வேண்டிய நிலைமைக்கு மாறியிருக்கிறது. உண்மையை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஏனைய அரசியல் தரப்புகளை பற்றி குறை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய அர்ச்சுனா ராமநாதன் போன்றவர்கள் இந்த இடர்கால பணிகளின் போது மக்களிடம் ஏன் வரவில்லை என்ற கேள்விக்கு யார் பதில் சொல்வது? ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாகரிகமற்ற முறையிலும் அவர்கள் இப்படி இவர்கள் இப்படி என சொல்லுவதும் அவர்களை ஒவ்வொருவரையும் குறை கூறிக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த மக்களினுடைய உண்மையான பிரச்சனை கால பகுதியில் எங்கே சென்றீர்கள்? நீங்கள் ஏன் தென்னிலங்கையில் சென்று மாட்டிக்கொண்டீர்கள்? இப்படியான கேள்விகள் மக்களிடமிருந்து எழுகிறது. இந்த கேள்விகளுக்கான பதிலை யாரிடமிருந்து யார் பெற்றுக்கொள்வது என்ற கேள்விதான் மீதம் இருக்கக்கூடியதாக இருக்கிறதே தவிர பதில்கள் கிடைக்கவே இல்லை என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆக மக்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அரசு என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குகிறார்கள். அந்த அரசினுடைய அரசை நடத்துவதற்காக அரசியல் பிரதிநிதிகளை தெரிவு செய்கிறார்கள். ஆக இந்த அரசு என்பது மக்களுக்காக இயங்க வேண்டியது, மக்களுடைய தேவைகளை பார்த்து பார்த்து செய்ய வேண்டியது. உண்மையை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த இடர்கால பகுதியில் அரசு அதிகாரிகள் தொடர்ச்சியாக மக்களோடு இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், பிரதேச செயலக ஊழியர்கள் மற்றும் பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் என இவர்கள் இருந்தாலும் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தரப்புகள் மக்களோடு இணைந்து பணியாற்றுகின்றது போல மேல்மட்டத்திலே தங்களை தமிழ் மக்களுடைய ஏகோபித்த பிரதிநிதிகள் என்று காட்டிக் கொள்ளுகின்றவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்ற கேள்விக்கு இன்னமும் பதில் இல்லை என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மலையக மக்களை நோக்கி உதவிக்கரம் நீட்டுவதற்காக வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய தன்னார்வ நிறுவனங்கள், பொது அமைப்புகள், இளைஞர்களுடைய சங்கங்கள் ஒன்றாக இணைந்து செல்ல தயாராகிறார்கள். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? மலையக மக்களினுடைய பிரஜா உரிமை பறிக்கப்பட்ட காலப்பகுதியில் தந்தை செல்வநாயகம் அவர்கள் மிகப்பெரிய அளவிலே அதற்காக போராடினார். அப்படிப்பட்டவர்களுடைய வழிவந்தவர்களாக உங்களை அடையாளப்படுத்துகின்ற நீங்கள் இடருற்று மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மலையக மக்களுக்கான உதவிக்கரம் நீட்டுவதற்காக தயாராகிவிட்டீர்களா? இப்படியான கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கிறது. நிவாரண பணிகள் உங்களுடைய சொந்த பணங்களில் தேவையில்லை. அதனை முன்னெடுக்க முன்னின்று தலைமை தாங்கி அதனை வழிநடத்துவதற்கான பொறுப்புகள் கூட உங்களுக்கு இருக்கிறது என்பதனை மறந்துவிட்டீர்களா என்ற கேள்வியும் எழுந்து கொண்டு இருக்கிறது. ஏன் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னமும் தமிழர்களுடைய நிழல் அரசு ஒன்றை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் சுனாமி கால பகுதியில் ஆற்றிய அந்த பணிகள் தொடர்பாக இன்னமும் மக்கள் பேசுகிறார்கள். இப்போது இருக்கக்கூடிய தலைவர்களாக உங்களை பற்றி யார் பேசுவது என்ற கேள்வி இருக்கிறது இல்லையா? சுனாமி கட்டமைப்புகளை எவ்வளவு விரைவாக அந்த மீள்கட்டுமான பணிகளில் ஈடுபட்டார்கள்? இந்த கேள்விகள் எல்லாம் இருக்கிறது இல்லையா? இப்படியான நகர்வுகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தேர்தல் மேடைகளில் மாத்திரம் தேசியம் பேசி மக்களை உசுப்பேற்றி அவர்களுடைய வாக்குகளை பெற்று உங்களுக்கான சலுகைகளை அனுபவிப்பதுதான் உங்களுடைய நோக்கமாக என்பது மக்களுடைய கேள்விகளாக இருக்கிறது. ஆக நான் குறிப்பிட்டது போல ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்காக களத்திலே இருக்கிறார்கள். ஏனையவர்கள் எங்கே? மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் மக்களுடைய ஏகோபித்த பிரதிநிதிகள் என்று சொல்கின்ற அரசியல் தரப்புகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இப்படியான இடர்கால பகுதிகளில் என்றாலும் நீங்கள் மக்களுக்காக இருக்கிறோம், நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம் என்ற நிலைப்பாட்டை ஏன் ஏற்படுத்தவில்லை? மக்களுடைய மனங்களை நீங்கள் வெல்லாதவரை நீங்கள் மக்களுடைய தலைவர்களாக ஆக முடியாது என்பதுதான் இங்கு குறிப்பிட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அரசு தரப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் களத்திலே இருக்கிறார்கள் என்றால் நீங்கள் எங்கே போனீர்கள்? அவர்களால் இடருதவி பணிகளை மேற்கொள்ள முடியும், இடர் முகாமைத்துவத்தை மேற்கொள்ள முடியும் என்று சொன்னால் நீங்கள் அந்த இடங்களில் எங்கே தொலைந்து போனீர்கள்? வெள்ளம் உண்மையில் உங்களை அடித்து கொண்டு போனதா என்ற கேள்விதான் கேட்க தோன்றுகிறது. தமிழ் மக்கள் பல இழப்புகளையும் பல வலிகளையும் சந்தித்தவர்கள். இன்னமும் தேவையுடைய ஒரு சமூக கூட்டமாக இருக்கக்கூடிய இந்த மக்களின் மீது இயற்கையும் இன்னமும் அதிகமான தேவைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையிலும் நீங்கள் உங்களுடைய பாடுகளுக்கு இருந்து கொண்டு தேர்தல் காலங்களில் மக்களை உசுப்பேற்றி உணர்ச்சி வசப்படுத்தி வாக்குகளை சேகரிப்பது மாத்திரம்தான் உங்களுடைய பணியா? இந்த கேள்விகளுக்கான பதிலை மக்களினுடைய அரசியல் தரப்புகளாக உங்களை வெளிப்படுத்துகின்றவர்கள் நிச்சயமாக கூறிக்கொண்டே ஆக வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையில் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நிராகரிக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி ஒதுங்கி இருக்க முடியுமா? நீங்கள் மக்களுடைய சேவகர்கள். இவ்வளவு காலமும் மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் பெறுகின்றவர்கள், மக்களுடைய வரிப்பணத்தில் ஓய்வூதியம் பெறுகின்றவர்கள். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போது உங்களால் ஏன் முன்னிற்க முடியவில்லை என்ற கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இடர்காலத்தை பயன்படுத்தி நிதி சேகரிக்கின்ற ஒரு சிலரும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் உண்மையில் மக்களுக்கான களத்தில் மக்களுடைய பிரதிநிதிகள் வர வேண்டும் என்பதை மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் அது எட்டாக்கனியாகவே இருந்து கொண்டிருக்கிறது வடக்கு கிழக்கில் என்பதனை மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள முடியும். மிளவும் மிளவும் சொல்லலாம். ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை தவிர, உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை தவிர, அரசு அதிகாரிகளை தவிர உங்களில் பலர் எங்கே தொலைந்து போனீர்கள் என்ற கேள்வியோடு விடைபெறலாம். நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே, வணக்கம்.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.